Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஆசீர்வாத மன்னா என்ற தேவ வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு பேச வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே கூட கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 22ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ ஜனங்கள் ஆதி நாட்களில் பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கும் பொழுது அநேக பாவங்கள் செய்தார்கள். ஆண்டவர் அவர்களை கானான் தேசத்திலே கொண்டு வந்து வைத்து ஆசீர்வதித்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாதபடி தேவனை விட்டு தூரமாய் போய் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை, பாவ வாழ்க்கை, தேவனை ஆராதிக்காமல் தேவன் அற்றதை ஆராதித்துக் கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பினார்கள். அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள், நொறுக்கப்பட்டார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் தேவன் நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் அவர்களை தப்புவித்தார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமானதை செய்யும்படி, பிரியமாய் வாழ்க்கை வாழும்படி கர்த்தர் விரும்புகிறார். எங்க நாம் பார்க்கும் பொழுது நமக்கு எதிரான சத்துருக்கள் பெருகி இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் நமக்காக ஒரே ஒருவர் மாத்திரமே துணை நின்று யுத்தம் பண்ணி நம்மை தப்புவிப்பார். ஆமென். நாம் வெட்கப்பட்டு போகாமல் வழி நடத்துவார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்கள், தேவனுடைய பெட்டியை அவர்கள் இழந்து போனார்கள். அவர்கள் பாவத்து நிமித்தம் கர்த்தரை ஆராதிக்கிறது பெலிஸ்தரிடத்தில் தோற்று போனார்கள். அந்த நேரத்தில் சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் மிஸ்பாவிலே ஜனங்களை கூடி வரச் செய்து உபவாசித்து ஜெபித்து கர்த்தரை நோக்கி கூப்பிடச் செய்தார். ஜனங்கள் எல்லாரும் அங்கு வந்து பாவ அறிக்கையிட்டு மனம் திரும்பின பொழுது அங்கிருந்து கர்த்தர் ஒரு ஜெயத்தை கொடுத்தார். அவர்களுக்கு எதிரான சத்துருக்களிலிருந்து அவர்களை தப்புவித்து அவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்தினார். கவலைப்படாதிருங்கள். இன்றைக்கும் மிஸ்பா தேவ சமூகம் உங்களுக்கு முன்னாடி இருக்கிறது. நீங்கள் எந்த சூழ்நிலையில கர்த்தரிடத்துல மனம் திரும்பணுமோ மனம் திரும்புங்கள். உங்கள் பிள்ளைகளை ஆண்டவரிடத்துல கொண்டு வாருங்கள். கணவன் மனைவி ஆண்டவரிடத்திலே வாருங்கள். உங்கள் முழு குடும்பமும் தப்புவிக்கப்பட தேவன் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அது மாத்திரமல்ல, ஆசா என்கிற தேவ மனுஷன் அந்த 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 சூழ்நிலையில 10 லட்சம் சேனையோடு சேரா என்ற ஒரு விரோதி வருகிறான். அவனிடத்தில் யுத்தம் பண்ணுவதற்கான எல்லா சூழ்நிலை இருந்தும் ஆசா தன் தேவனாய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, அந்த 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 இக்கட்டான நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆசாவுக்காக இறங்கி தேவதூதனை அனுப்பி விரோதிகளை சங்கரித்து ஜெயம் கொடுத்தார். இவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தேவனை மகிமைப்படுத்தினார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். எந்த சமயத்தில், எந்த இக்கட்டு, எந்த கடன் பிரச்சனை, எந்த வேதனை, எந்த வியாதி, எந்த பலவீனம், எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்களுக்காக தேவன் இறங்குவார், யுத்தம் பண்ணுவார், சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவிப்பார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில மனம் கலங்கி இருக்கிற வேதனையோடு ஆண்டவரே செய்வது அறியாது, எந்த ஆண்டவரே பாதையில போவதென்று தெரியாதபடி கலங்கியிருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம். பாவத்து நிமித்தம் ஆண்டவரே விட முடியாத கெட்ட ஆண்டவர் அந்த சூழ்நிலையில் நிமித்தம் ஆண்டவரே கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுவிப்பீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. வியாதி படுக்கை மாற்றி தாரும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கி தாரும். ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்து ஆண்டவரே நீர் தாமே உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து வெட்கப்பட்டு போகாதபடி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த வேளையில மனம் திரும்புகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே பாவத்தின் பிடியிலிருந்து தப்புவிப்பீராக. பிசாசின் பிடியிலிருந்து நீர் இவர்களை தப்புவிப்பீராக. வாலிப பிள்ளைகளை தப்புவிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு பகுதியிலிருந்து இக்கட்டிலிருந்து தப்புவித்து விடுவிப்பீராக. வெட்கப்பட்டு போகாதபடி தலை உயர பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமென்.